அண்ணே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு கிலோ வெங்காயம் கொடுங்க, ரெண்டு கிலோ தக்காளி கொடுங்க, அதுக்கப்புறம் பீன்ஸு சிக்கடிக்காய் எல்லாமே அரை அரை கிலோ கொடுங்க அண்ணே.
இதை கொடுக்குறேம்மா, பேக்கை காட்டு.
அண்ணே அப்படியே எனக்கு ஒரு கால் கிலோ வெங்காயம் கொடுங்க, கால் கிலோ தக்காளி கொடுங்க, அதுக்கப்புறம் கால் கிலோ பீன்ஸ் கொடுங்க.
ஏம்மா உங்கள் வீட்டில் யாரும் இல்லையா? நீ ஒண்டி தான் இருக்கிறியா?
இல்லைங்க அண்ணே, எனக்கு மூணு பசங்க, நானும் எங்கள் வீட்டுக்காரர் மொத்தம் அஞ்சு பேர் இருக்கிறோம் அண்ணே.
ஏம்மா அஞ்சு பேர் சொல்கிற அஞ்சு பேருக்கு கால் கிலோ வாங்கி போறியே, அது சரியா போயிருமாம்மா?
அண்ணே நான்லாம் சாப்பாடு வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரே ஒரு தக்காளி தான் போடுவேன், ஒரே ஒரு வெங்காயம் தான் போடுவேன். இது வாங்கிட்டு போகிறது எனக்கு ரெண்டு மாதம் வரும் அண்ணே.
பார்வதி சொல்கிற, நீ வாங்கின்னு போகிறது உனக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு வருமா?
ஆமாக்கா, நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன் சாப்பாடை பார்த்துட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்வேன். அது பட்னியாக இருந்தால் கூட போதுன்ட்டு ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பாடே செய்வேன். அப்போ மற்ற நேரம்லாம் பசி எடுத்த என்ன செய்வீங்க பார்வதிக்கா?
அது தெரியாத ரெட்டை முடி, மற்ற நேரம்லாம் பசி எடுத்தால் பிச்சை எடுப்பா வீதி வீதியாக போய். என்ன அக்கா கோணாக்கா வாய் கோணையாக போயிடுச்சு. வாங்குங்க, சும்மா ரெண்டு ரெண்டு பெருக்கி எடுத்துக்க. நீ இதை விட வாங்குறத விட பார்வதி உனக்கு வேற ஒரு ஐடியா சொல்லட்டுமா ஊதாமண்ட?
என்னடி சொல்லி தொலையும் கேட்கறேன்.
அண்ணே இந்த காய்கறியெல்லாம் வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் பின்னாடி தானே அண்ணே போட்டிருக்கிறீங்க?
ஆமாம்மா, பின்னாடி தான் இருக்குது.
ஊதமண்டை அப்படி பேக் எடுத்துகிட்டு போ. எடுத்துகிட்டு போய் பின்னாடி இருக்கிறதெல்லாம் இந்த வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் அந்த அழுகி போனது இந்த காஞ்சி போனதெல்லாம் இருக்கும் பாரு, அதெல்லாம் பெருக்கி எடுத்துக்கோ சரியா? நீ காசையே கொடுக்க தேவையில்ல.
ஆமா சின்ன பொண்ணு, இன்னைக்கு தான் உருப்படியா ஒரு ஐடியா சொல்லியிருக்கிற. அண்ணே எங்க இருக்குது அண்ணே வழி காட்டுங்களே, நான் போய் எல்லாம் எடுத்துக்கிறேன் அண்ணே.
பார்வதி என்ன செய்யற?
அக்கா, அது ஒண்ணுமில்லைங்கக்கா, மாட்டுக்கு எடுத்துட்டு போய் போட்டா மாடு சாப்பிடலக்கா, அது வேஸ்டா தானே போகுது, அதுக்கு தாக்கா கேட்டேன். இவ கிடக்குறா.
பத்தியக்கா ஊதமண்டை எப்படியெல்லாம் சமாளிக்குது கடவுளே. சரி வாங்குங்க நம்ம வாங்கலாம்.
அக்கா நீங்க காய்ங்கெல்லாம் வாங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கக்கா, அங்கே ஒரு ப்ளவுஸு தைக்கிறதுக்கு கொடுத்துருக்குறேன், அதை வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா சரி, நீ போய் வாங்கு, நாங்களாம் வாங்கிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன். என்னம்மா? அண்ணே கத்திரிக்காய் அரை கிலோ போடுங்க, அந்த பாவக்காய் அரை கிலோ போடுங்க, அதுக்கப்புறம் தக்காளி மட்டும் ஒரு மூணு கிலோ போடுங்க அண்ணே.
சரிம்மா சரிம்மா போடுறேன். அதுக்கப்புறம் கணக்கு போட்டுங்களாம்மா? உனக்கு வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபாய் ஆச்சு. நீ அறுநூறுபா கொடுத்தா போதும். என்னம்மா?
அறுநூற்றி ஐம்பதா? அவ்வளோதான், எங்கள் மாமி என்னை கொன்னே போட்டுரும். ஒரு நானூறுரூபா வாங்கிக்கோங்க அண்ணே. அண்ணே இப்போ எதுக்கு கேட்டா அண்ணே ஏன் அண்ணே இப்படி முறைக்கிறீங்க?
ஏம்மா அறுநூத்தம்பது ரூபா ஆச்சு, அறுநூறுபா கொடுமான்னு சொன்னேன். நீ அதுலயும் இன்னும் இரநூறுபா கம்மி பண்ண நான் எப்படிம்மா பொழைக்கிறது?
அண்ணே அண்ணே கோச்சிக்காதீங்க அண்ணே, இதுக்கெல்லாம் கோச்சிக்கலாங்களா? சரி சரி சும்மா தமாஸ்க்கு அலோவாய்க்கு சொன்னேன்.
நல்லா சொன்னா போ லொலாய்க்கு. அம்மா உங்களுக்கு எழுநூத்தி இருபது ரூபா ஆச்சு, எழுநூறுபா மட்டும் கொடுங்கம்மா.
சரிங்க அண்ணே கொடுக்குறோம்.
அண்ணே இவ்வளோ நாங்கள் வாங்கியிருக்கிறோமே, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை அப்புறம் புதினா அதுக்கப்புறம் கீரை ஏதாவது சும்மா கொடுங்க அண்ணே.
என்னம்மா இது லாஜிக்கு? கொத்தமல்லி கருவேப்பிலை கூட சும்மா கேட்பாங்க, இந்த புதினா கீரையெல்லாம் கூடமா சும்மா கொடுப்பாங்க?
கொடுங்க அண்ணே, ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு வாங்கியிருக்கிறோம்ல.
சரி சரி கொடுக்குற, அமைதியா இருங்கம்மா.
சரி வா சின்ன பொண்ணு, அடுத்தது பழங்கள்லாம் வாங்கிட்டு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போகலாம். சரி வரேங்கண்ணே.
எப்பா எங்க இருந்துடா பிடிச்சாங்க சாமி இவ்வளவு? இவ்வளெல்லாம் எப்படிதான் வீட்டுல வச்சு சமாளிக்கிறாங்களா தெரியலடா கடவுளை. என்னால ஒரு அரை மணி நேரம் சமாளிக்க முடியலையே.